الله أكبر.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் இந்த ரமலானுடைய மாதத்துடைய ஆரம்ப கட்டத்திலே நாம் எல்லாம் இருக்கின்றோம். அதிகமான நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இந்த மாதத்தை நாம் எல்லாம் அடைந்திருக்கின்றோம். இஸ்லாத்தை வாழ்க்கை நெறியாக ஏற்றிருக்கக்கூடிய நமக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் அமல்களை செய்யக்கூடிய விஷயங்களை அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு கற்றுத்தருகிறார்கள். உதாரணமாக இப்ப ரமலானுடைய மாதம் வந்துவிட்டதால் நோன்பை எனக்கூடிய ஒரு கடமையை செய்யக்கூடியவர்களாக இருப்போம். ஹஜ்ஜுடைய மாதம் வந்துவிட்டால் அந்த ஹஜ்ஜுடைய கிரியையை செய்யக்கூடியவர்களாக பெரும்பான்மையான மக்கள் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள், வசதி இருக்கக்கூடிய ஒரு சிலர். இன்னும் ஜகாத்துடைய காலகட்டம் எப்பொழுதுன்னு சொன்னா யாரிடம் பொருளாதாரம் இருக்கிறதோ அவர்கள் ஜகாத்தை கொடுக்கக்கூடியவர்களாக, வசதிகள் வரும் பொழுது நாம் தர்மம் செய்யக்கூடிய இடத்தில் கட்டாயமாக ஜக்காத்தை வழங்கக்கூடிய இடத்திற்கு போவோம். ஆனால் ஒரு சில அமல்கள் இது போன்று இருந்தாலும் இஸ்லாத்திலே மற்ற சில அமல்கள் எப்படின்னு சொன்னா கட்டாயமாக ஒவ்வொரு நாளும் தினம்தோறும் நாம் கடைபிடித்தே ஆக வேண்டிய முக்கியமான அமல்களாக இருப்பது தொழுகை. இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் இந்த தொழுகை எனக்கூடிய இந்த ஒரு கடமையை மிகவும் ஒரு பொடுபோக்காக கடந்து செல்லக்கூடியதை நாம் பார்க்கின்றோம். அதிலும் தொழுகாமே இருக்கக்கூடிய முஸ்லிம்களை நீங்கள் இன்றைய அளவில் பார்த்தோம்னு சொன்னா கிட்டத்தட்ட 100க்கு 95 பேர்கிட்ட சொல்லிடலாம். ஒரு 100க்கு 5 பேர் தான் தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இஸ்லாமிய மக்கள், இந்த ஈமான் கொண்ட மக்கள், அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்ட மக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை பின்பற்றக்கூடியவர்கள் என்று சொல்லக்கூடிய நாம், நம்முடைய சமுதாயத்துடைய நிலைமை இன்னைக்கு தொழுகையில இந்த நிலைமை நடக்கக்கூடியதாக இருக்குது. இன்னும் சில பேரை பார்த்தோம்னு சொன்னா எல்லா வக்து தொழுகையும் இருப்பாங்க. ஃபஜருடைய தொழுகையில பார்த்தோம்னு சொன்னா அந்த தொழுகையை அவர்கள் அடையாதவர்களாக இருப்பாங்க. இன்னும் ஒரு சில பேர் எப்படின்னு சொன்னா வெள்ளிக்கிழமை மட்டும் தொழுகைக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. சில பேர் இல்ல, பெரும்பான்மையான மக்கள் வெள்ளிக்கிழமை மட்டும் பள்ளிவாசல்களுக்கு வந்து தொழுகையை நிறைவேற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. இன்னும் சில பேர் ரமலானிலோ இல்ல ஹஜ்ஜு பெருநாளிலேயோ வெள்ளிக்கிழமையோட பல மடங்கு கூட்டமாக மக்கள் வந்து தொழுகக்கூடியதாக இருக்குது. ஆனால் இந்த சுபுவுடைய தொழுகையை பார்த்தோம்னு சொன்னா ஒவ்வொரு ஊர்லையும் பார்த்தோம்னா இன்னைக்கு பிரம்மாண்டமான பள்ளிவாசல்களை கட்டி கொண்டிருக்கிறார்கள். எல்லா ஊர்லையும் மிகப்பெரிய பள்ளிவாசல்கள் இருக்குது. இன்னும் நம்மளுடைய பல பகுதிகளுக்கு சென்றோம்னு சொன்னா பள்ளிவாசல்களுடைய அளவை பார்த்தா நம்ம பிரமிக்கக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் அங்கே சுபு தொழுகைக்கு போய் நின்றோம்னு சொன்னா ஒரு சப்பு கூட நிரம்பாத நிலை இருக்கும். கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான மக்கள் தொழுகக்கூடிய ஒரு இடமாக இருக்குது. விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவிலே சுபுடைய தொழுகையில் மக்கள் பங்கேற்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, தொழுகையை பற்றி சொல்றப்போ யார் முதல் சப்பிலே நின்று தொழுகக்கூடிய நன்மையை தெரிந்து விட்டார்களோ அவங்க என்ன மாதிரி செய்வாங்கன்னு சொன்னா, அந்த முதல் சப்பில் நின்று தொழுகக்கூடிய நன்மையை ஒருவர் அறிந்து விட்டால் தொழுகைக்காக விரைந்து வந்து ஒவ்வொரு தொழுகைக்கும் விரைந்து வருவார்களா, அவ்வளவு வேகமாக வந்து தொழுகை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. எதுக்கு? முதல் சப்பில் நின்று தொழுவதால் ஏற்படக்கூடிய நன்மையை அவர்கள் விளங்கிவிட்டால் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்னும் சொல்லும் பொழுது சீட்டு போட்டு குலுக்கி, யாரு வேகமா வந்தா எல்லாரையும் சீட்டு போட்டு குலுக்கி, எல்லாம் நிறைய அதிகமான மக்கள் ஒரே நேரத்துக்கு வந்துட்டா கூட சீட்டு போட்டு குலுக்கி அந்த சப்பை அடையக்கூடியவர்களாக இருப்பாங்க. யாரு? இந்த தொழுகையுடைய முதல் வரிசையிலே தொழுகையுடைய நன்மையை அறிந்தவர்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அந்த ஹதீஸுடைய அடுத்த கட்டமா சொல்றாங்க, சுபுடைய தொழுகையுடைய நன்மையை நீங்கள் விளங்கி விட்டால் அது எப்படி இருக்கும் தெரியுமா? அவர்கள் எல்லாம் தவழ்ந்து பள்ளிக்கு வரக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஜமாத்தோட சுபுடைய தொழுகை அடைந்தோம் என்று சொன்னால் அதனுடைய நன்மையை அவர்களுக்கு காட்டப்பட்டு விட்டால், அதனுடைய நன்மையை அவர்கள் விளங்கிவிட்டால் அவர்கள் பள்ளிவாசலுக்கு தவழ்ந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரண்டு வானவர்களை தினமும் இந்த பூமிக்கு அனுப்பி வைக்கிறான். அந்த வானவர்களுடைய பணி என்னவா இருக்குது தெரியுமா? மக்கள் செய்யக்கூடிய அமல்களை அவர்கள் வந்து அல்லாஹ்விடம் சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஒரு வானவர் பார்த்தா அசருடைய நேரத்திற்கு வரக்கூடியவராக இருப்பார் பூமிக்கு, ஃபஜருடைய நேரத்திற்கு மற்றொரு வானவர்கள் வரக்கூடியவர்களாக இருப்பார். ஒருவர் வந்துட்டா ஒரே நேரத்துல ரெண்டு வானவர்கள் சந்திக்கக்கூடிய நேரம் எது? அசருடைய நேரத்துல ரெண்டு வானவர்கள் சந்திப்பாங்க. அடுத்து ஃபஜருடைய நேரத்துல இரண்டு வானவர்கள் சந்திப்பார்கள். பின்னர் அல்லாஹ்விடம் சென்று நடந்த விஷயத்தை சொல்லக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் கேட்பான், என்ன மாதிரியான கேள்வியை கேட்கிறானா, கைஃப ரஹத்தி பாதி, நீ போய் பார்த்தே என்னுடைய அடியார்கள் என்ன நிலைமையில இருந்தாங்க. அப்ப அந்த வானவர்கள் அல்லாஹ்விடம் சொல்லுவாங்க, யா இறைவா, நாங்க போனோம், அவர்கள் தொழுகக்கூடியவர்களாக அவங்களை நாங்க பார்த்தோம். திருப்பி நாங்க ஃபஜ்ருக்கு, அதாவது திருப்பி ரிட்டர்ன் போறவங்க சொல்லுவாங்க, நாங்கள் அவர்களை மீண்டும் தொழுகை ஆடியர்களாகவே அவர்களை பார்த்து விட்டு வந்து அடைந்து விட்டோம். இதை சொல்றதுக்கு வானவர்கள் அல்லாஹ் நியமிச்சு வச்சிருக்கிறான். வானவர்கள் போய் அல்லாஹ்விடம் சொல்லுவாங்க, டெய்லி டெய்லி வந்து தினசரி நம்மளுடைய அமல்களுடைய நிலையை வானவர்கள் பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்னு சொன்னா, அப்ப நம்ம ஃபஜ்ருடைய தொழுகைக்கு இந்த தொழுகையுடைய விஷயத்திலே நம்மளுடைய நிலை எப்படி இருக்குன்னு பாருங்க. அல்லாஹ் இதை கண்காணிப்பதற்காக எவ்வளவு பெரிய ஏற்பாடு ஏற்படுத்தி வச்சிருக்கான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஜ்ருடைய தொழுகையில யாரு ஃபஜ்ருடைய ஃபர்ஸ்ட் இரவு தொழுகை, இசாவுடைய தொழுகையை யார் ஜமாத்தாக தொழுது விட்டார்களோ அவர்கள் இரவுடைய பாதி பகுதி நின்று வணங்கிய நன்மையை பெற்று விடுவார்கள். இன்னும் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, யார் ஃபஜ்ருடைய தொழுகை சுபுடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுது விட்டார்களோ தொழுதுட்டாங்களோ அவங்களுடைய நிலைமை எப்படி இருக்கும் தெரியுமா? இரவு முழுவதும் நின்று வணங்கிய நன்மையை பெறுவாங்க. இன்னைக்கு பெரும்பான்மையான மக்கள் இந்த ரமலானுடைய காலகட்டத்தில் மட்டும்தான் நம்ம இந்த இரவு நேரத்தில் நின்று வணங்குவோம். ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் எப்படி இருந்தாங்கன்னா எல்லா நாளும் இரவு நேரத்துல வணங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த நன்மையை சர்வ சாதாரணமா தர தயாரா இருக்கிறான். எதுக்கு தர்றான்? இந்த ரெண்டு தொழுகையை நம்ம வந்து ஜமாத்துடன் தொழுதா, சுபுடைய தொழுகையை ஜமாத்துடன் தொழுது விட்டோம்னா வெறும் 2 ரக்காயத்து தொழுகை தான், பெரிய அளவுல இல்ல. 2 ரக்காய தொழுகையை நம்ம ஜமாத்துடன் தொழுது விட்டால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இரவு முழுவதும் நின்று வணங்கின நன்மைன்னு சொன்னா எவ்வளவு பெரிய நன்மையை தர்றதுக்கு தயாரா இருக்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுபுடைய தொழுகையை யார் சரியாக தொழுது விட்டார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றுக்கிறான் அந்த நாளைக்கு. இன்னைக்கு காலையில எந்திரிச்சிட்டோமா, சுபுடைய தொழுகையை நம்ம தொழுதுட்டோமா, அந்த தொழுகையை தொழுததற்காக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அன்றைய தினத்தில் நமக்காக பொறுப்பேற்றுக்கிறான். உதாரணமா சொன்னா நம்ம வாழக்கூடிய இந்த வாழ்க்கை, அப்ப நமக்கு ஒரு மனிதர் இருக்கிறாரு, நம்ம வாழ்க்கைக்கு தேவையானது என்ன? ஒரு வீட்டு வாடகையா இருக்கும், நம்ம வீட்டுக்கு தேவையான ஜாமான்களா இருக்கும், மளிகை ஜாமானாக இருக்கட்டும், காய்கறி ஏதோ ஒரு உணவுப் பொருட்களாக இருக்கட்டும், பிள்ளைகளுக்கு தேவையான ஃபீஸா இருக்கட்டும், டிரான்ஸ்போர்ட்டா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் மாசம் மாசம் உங்களுக்கு நான் தந்துறேன் பாயின்னு ஒருத்தர் நம்மள்ட்ட சொல்லிட்டா நம்ம அவர் விஷயத்துல எப்படி ஒரு அவருக்கு முன்பு நம்ம நடந்துக்குவோம்? நம்ம அவர் விஷயத்துல ஒரு இந்த உலக வாழ்க்கையில நமக்கு ஒரு சின்ன நம்ம உழைப்பு இல்லாம ஒருத்தர் நமக்கு தரனே பொறுப்பேற்றுக்கிட்டாலே நம்ம எவ்வளவு தூரம் அவருக்கு நம்ம நன்றியோட நடக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஆனா அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, சுபுடைய தொழுகை யார் சரியாக தொழுதுட்டீங்களோ அன்னைக்கு ஃபுல்லா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கு பொறுப்பேற்றுக்கிறார். அல்லாஹ்வுடைய பொறுப்புல நம்ம இருக்கிறோம்னு சொன்னா அப்ப நம்மளுடைய நிலைமை எந்த அளவுக்கு ஆயிரும்? திருக்குர்ஆன்ல அதாவது அல்லாஹ்விற்கு நாம் எந்த அளவு விசுவாசமா இருக்கணும், நமக்கு பொறுப்பேற்கக்கூடிய இறைவனுக்கு நாம் எந்த அளவிற்கு விசுவாசமாக இருக்க வேண்டும் என்பதை நாம் தான் சிந்திச்சு பார்க்கணும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருக்குர்ஆன்ல அத்தியாயம் 17 வசனம் 28 சொல்றான், இன்னல் குர்ஆனல் ஃபஜ்ர், யார் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு இந்த குர்ஆனை ஓதி விட்டார்களோ, அந்த குர்ஆன் ஓதுவதை செவிமடுத்து கேட்டு விட்டார்களோ, அந்த குர்ஆன் நாளை மறுமை நாளிலே இவர்களுக்கு சாட்சி சொல்லும். குர்ஆன் வந்து சாட்சி சொல்லும். யாருக்கு சாட்சி சொல்லும்? ஃபஜ்ருடைய தொழுகையில குர்ஆனுடைய வசனத்தை இமாம் ஓதுவதை நம்ம கேட்கிறோமே, அதை கேட்டு நின்றுட்டா அந்த வசனம், அந்த குர்ஆன் வந்து இவர் தொழுகையாளியாக இருந்ததற்கு சாட்சி அது சொல்றதுக்கு தயாரா இருக்குது அல்லாட்ட வந்து. அப்போ எவ்வளவு பெரிய நன்மை அல்லாஹ் தர்றான்னு அல்லாஹ் திருமறை குர்ஆன் அத்தியாயம் 17 வசனம் 28 அதை சொல்லி காட்டக்கூடியவராக இருக்கிறாங்க. இவ்வுலக வாழ்க்கையில இந்த உலக வாழ்க்கையுடைய நன்மையை விட மறுமையுடைய நன்மை நமக்கு அதிகமாக இருக்குது. இவ்வளவு பெரிய நன்மை ஒரு சுபு தொழுகையினால நமக்கு கிடைக்குதுன்னு சொன்னா இதை நம்ம பின்பற்ற முடியாம போனது காரணம் என்னவாக இருக்கும்? அப்ப இவ்வளவு பெரிய விஷயத்தை நாம் பின்பற்றாம நம்ம தூக்கி அலட்சியமாக வாழ்ந்துகிட்டு இருக்கோமே, அசால்ட்டா நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோமே, இதற்கான காரணம் என்ன தெரியுமா? அதையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ஃபஜ்ர் தொழுகையில நீங்க தொழுகாம இருக்கிறதுக்காக சைத்தான் வந்து உங்களுடைய தலையில 3 முடிச்சை போடுறான். நீங்க தொழுகிறவே கூடாதுங்கிறதுக்காண்டி அவன் 3 முடிச்ச போடுறான். ஒண்ணு காரணம் நம்ம சொல்லுவோமே, அலாரம் அடிச்சிச்சு என்னால எந்திரிக்க முடியல, அலாரம் வந்து வச்சுட்டு தான் படுத்தேன் பாய், ஏன் வரல சுபுக்கு நம்ம கேட்டோம்னா அலாரம் வச்சேன் பாய், அது அடிச்சதே எனக்கு தெரியல பாய், போன் சுவிட்ச் ஆஃப் ஆயிடுச்சு பாய், எத்தனையோ காரணங்களை நம்ம சொல்லக்கூடியவர்களாக இருப்போம். இன்னும் அலாரம் அடிச்சு நம்ம எந்திரிச்சிட்டோம்னா கூட பார்ப்போம், 5:30 மணிக்கு சுபுனா 5 மணிக்கு நம்ம எந்திரிச்சிருப்போம் அலாரத்தை பார்த்து. இன்னும் ஒரு அரை மணி நேரம் இருக்கு, ஒரு 20 நிமிஷம் அப்படியே தூங்கிட்டு எந்திரிச்சு போயிடலாம் அப்படின்னு சொல்லி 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 நம்ம தூங்கிக்கிட்டு இருக்கோமே. இதெல்லாம் நமக்கு எப்படியாப்பட்ட தூக்கமாக வருகிறது தெரியுமா? நம்மை நன்மை இழந்து மறுமையிலே உங்களை வீழ்த்துவதற்காக சைத்தான் செய்யக்கூடிய ஒரு செயல்தான் இந்த சுபு தொழுகையிலிருந்து உங்களை தூக்கி எறிகிறது. காரணம் என்ன? நம்ம சுபு விடுறதுக்கு சைத்தான் நம்மளை வழிகெடுப்பதற்காக. மெயினா இந்த சுபுவை நீங்கள் அடைந்து விட்டால் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பிற்கு கீழே வந்துருவீங்க, அவனுடைய அருள் பெற்றவர்களாக ஆகிவிடுவீங்க. இதிலிருந்து உங்களை துரத்துவதற்கு அவன் தயாராக வைத்திருக்கிறான். அவன் நம்ம தூங்குறப்ப அவன் நம்ம தலைக்கு அருகாமையில் இருந்து சொல்லுவானா, அலைக்க லைலுன் ஹவிலுன், இரவு வந்து நீளமா இருக்கு, லைலுன் இரவு நீளமான இரவாக இருக்குது, நீ வந்து வராக்க தூங்குப்பா. ஒவ்வொரு நாளும் சைத்தான் நம்ம தூங்கையில காதுகிட்ட வந்து சொல்லக்கூடிய செய்தி இது, இரவு இன்னும் நீளமா இருக்குது, நீ தூங்கு, நீ எந்திரிச்சிடாது, இன்னும் டயருக்கு பொறுமையா எந்திரிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை தூங்க வைக்கக்கூடிய ஒரு பணியை சைத்தான் செய்து கொண்டிருக்கிறான். யாரெல்லாம் சுபுவுக்கு எந்திரிக்காம பாங்கு சத்தம் கேட்காம கேட்டும் கேட்காம தூங்கிக்கிட்டு இருக்கிறோமோ அப்ப சைத்தான் என்ன செய்யறான்னா இவ்வளவையும் தூங்க வச்சு விட்டு நம்ம காதிலே சிறுநீர் கழிப்பதாக அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அவன் எவ்வளவு பெரிய வேலையை நமக்கு டெய்லி செய்யறதுக்காக தான் அவங்கள தூங்க வச்சுக்கிட்டு இருக்கான். அவன் தூங்க தூங்குற உங்களை தூங்க வைக்கக்கூடிய காரணம் உங்களுடைய காதுகளிலே சிறுநீரை கழிக்கக்கூடிய வேலையை சைத்தான் செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். இது போன்ற காரணங்களால் தான் நம்ம சுபு தொழுகையை அடையாதவர்களாக இருக்கிறோம், சுபுடைய நன்மையை தடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறோம். சுபுடைய நன்மையை நம்ம அடையணும்னு சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க வந்து சைத்தான் போட்ட அந்த 3 முடிச்சை அவிழ்க்கணும். முதலிலே நீங்கள் வந்து முதல்ல வந்து அல்லாஹ்வை நினைக்கணும். ரெண்டாவது முடிச்சு அவுக்கணும்னா நீங்கள் ஒளி செஞ்சிட்டாலே ரெண்டாவது முடிச்சு அவுந்துரும். மூணாவது நீங்கள் தொழுது விட்டால் சைத்தானுடைய 3 முடிச்சும் அவிழ்க்கப்பட்டு எந்த நிலைமைக்கு நம்ம ஆகணும்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்கன்னு சொன்னா, நீங்க வந்து அன்றைய தினம் நீங்க தொழுதுட்டு சுபுவை அடையக்கூடிய பொழுது நீங்கள் சுறுசுறுப்பாகவும் மன நிம்மதியுடனும் சுபு தொழுதுட்டோம்னா நம்ம அந்த வாழ்க்கை அடையக்கூடியவர்களாக இருப்போம். சுபு தொழுகாதவர்களுடைய நிலைமை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, சைத்தானுடைய முடிச்சையும் அவுக்காமல் படுத்து தூங்கிட்டோம்னு சொன்னா நம்மளுடைய நிலைமை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்கள் சோம்பேறியாகவும் கவலையுடையவர்களாகவும் தான் அன்றைய நாளை நீங்கள் அடைவீர்கள். நம்மளே பாக்குறோமா இல்லையா? தொழுதுட்டோம்னா நமக்கான புத்துணர்ச்சி அல்லாஹ் கொடுக்குறானா இல்லையா? அந்த தொழுகையை விட்டு விட்டோம்னா நம்மளுடைய நிலைமையை நம்ம பார்க்கிறோமா இல்லையா? அது மிகப்பெரிய ஒரு கேடாக நம்மளுடைய வாழ்க்கையில கவலை அதிகரித்து தரும். நம்முடைய ஒரு சோம்பேறியாக ஆகிற சோம்பேறியுடைய நிலை என்ன? எந்த ஒன்றுக்கும் தகுதி இல்லாத ஒரு சூழலை உருவாக்கி கொடுத்து விடும். எப்ப தெரியுமா? இந்த சுபுடைய தொழுகை நாம் விட்டு விட்டோம்னு சொன்னா. அப்போ ஒரு உதாரணத்துக்கு சொல்றதா இருந்தா, நமக்கு ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு, கொலஸ்ட்ரால் அதிகமாயிடுச்சு, ஒரு நோய் ஏற்பட்டுருச்சு, அதனால ஒரு பிரச்சனை ஏற்பட்டுருச்சு, ஒரு சுகர் ஏற்பட்டுருச்சுன்னு சொன்னா, இன்னைக்கு பொதுவா எல்லாருக்குமே ஒரு ஹாஸ்பிட்டல்னு போய் சொல்லிட்டாலே டாக்டர் சொல்லக்கூடிய முதல் விஷயம், காலையில நீங்க வாக்கிங் போயே ஆகணும். எத்தனை பேர் நீங்க ஒவ்வொரு பார்க்லையும் போய் பாருங்க, எத்தனையோ நல்ல அமைதியான ரோடுகளை பார்த்தா வாக்கிங் போய்கிட்டு இருப்பாங்க. விடிய காலையில எந்திரிச்சு 4 மணி 5 மணி எந்திரிச்சு வாக்கிங் போவாங்க. ஏன்? இதனால் ஏற்படக்கூடிய விளைவை அவர்கள் உணர்ந்ததால். ஒரு நோய்க்காக அவர்கள் இவ்வளவு தூரம் போறாங்க. இந்த சுபுவை இழந்து விட்டால் நம்மளுடைய நிலைமை, சுபு தொழுகை நாம் இழந்து விட்டோம்னு சொன்னா மறுமை நாளிலே நம்மளுடைய நிலைமை ரொம்ப மோசமாயிடும் அப்படிங்கிறத நம்ம விளங்காததுதான் இவ்வளவு பெரிய ஒரு கேடுக்கான ஒரு விளைவை ஏற்படுத்துது. இன்னும் நம்மளுடைய பிள்ளைகளை எல்லாம் நம்ம வந்து என்ன பண்றோம்னு சொன்னா, நிறைய பேரண்ட்ஸ் எல்லா பெற்றோர்களும் பிள்ளைகளை நல்லா தூங்க வச்சுக்கிட்டு இருக்கிறோம்.
அவன் ஸ்கூலுக்கு போகணும், டயர்டா இருப்பான், தூங்கட்டும் அப்படின்னு சொல்லி அவனை வந்து தொழுகையில் ஆர்வமற்றவர்களாக சிறுவர்களை சின்ன வயசுல இருந்தே அவன் அல்லாஹ்வுடைய அருளின் கீழ் இருக்கக்கூடியவனாக, அத ஒரு அல்லாஹ் சொல்றான் புத்துணர்ச்சியை தருகிறான். அப்ப நம்ம சரியான முறையிலே தூங்கி சரியான முறையிலே தொழுகைக்கு எந்திரிச்சு தொழுதவர்களாக நமது பிள்ளைகளை நாம் வளர்க்காம போனோம்னு சொன்னா அவனுடைய நிலைமை ஒரு மன நிம்மதியற்றவர்களாக, ஒரு வாழ்க்கையில ஒரு இறை சிந்தனை இல்லாம ஒரு ஆக்டிவ் இல்லாத நிலைக்கு நம்மளுடைய பிள்ளைகளை நாம் தள்ளுறோம். ஆனா இதே இது பாருங்க, பிற மதத்தவர்களாக இருக்கட்டும், அவங்க பிள்ளைகளை காலையிலே எழுப்பி விட்டுருவாங்க, உட்காந்து படிச்சுக்கிட்டு இருப்பாங்க, விடிய காலையில எந்திரிச்சிருவாங்க. ஒவ்வொரு விஷயமும் நம்மை விட மற்றவங்க சிறப்பா செய்யறாங்க. ஆனா அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய அறிவு, மார்க்கம், இந்த அனைத்து வழிகாட்டுதலையும் ஒரு முக்கியமான வழிகாட்டுதல் இந்த சுபுவுடைய தொழுகை. அதை நாம் பிள்ளைகளுக்கு தினம்தோறும் அவங்கள தொழுகைக்காக வலியுறுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என நம்ம சொல்றோம். நாம் சொல்லும் காரணம்லாம் எப்படிப்பட்டதா இருக்கும்? நைட்லாம் ஒரே வேலைப்பளு, ரொம்ப கஷ்டமான வேலை, ராத்திரிலாம் வந்து நான் தூங்குனதே ரொம்ப லேட் ஆகி போச்சு, அதனாலதான் எந்திரிக்க முடியல. இந்த ஒரு சில காரணங்களை சொல்லி அல்லாஹ்வுடைய அருளை நாம் தூக்கி எறியக்கூடியவர்களாக இருக்கிறோம். அல்லாஹ்வுடைய அருள்னு சொன்னா அப்ப எவ்வளவு பெரிய விஷயம், அது நமக்கு வேணான்னு சொல்றதுக்கு நம்மளே நம்ம உள்ளத்திற்காக காரணம் சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். இன்னும் பெண்களை பார்த்தோம்னு சொன்னா நைட்லாம் புள்ள அழுதுகிட்டு இருப்பாங்க, புள்ள எந்திரிக்கவே தூங்கவே லேட் ஆயிடுச்சு. இது போன்ற காரணத்தினால் தொழுகையை வீணடிப்பவர்களாக. இதையெல்லாம் நம்ம சொல்லிட்டோம்னு சொன்னா அல்லாஹ்வுக்கு தெரியாதா? நம்ம கடமையாக்குனது யாரு? ரப்புல் ஆலமீன் தானே நமக்கு இந்த ஐந்து வக்து தொழுகையை கடமையாக்கி இருக்கிறான். சுபுடைய நேரத்தை நம்ம கடமையாக்குனது யாரு? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். மனிதர்களால் இதை செய்ய முடியும்னு தான் அல்லாஹ் தந்திருக்கான். அல்லாஹ் சொல்றானே, உங்களை யாரையும் சக்திக்கு மேல சிரமப்படுத்த மாட்டேன். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நம்மள சும்மாவா சொல்லிட்டான்? அப்ப படைத்த இறைவன் நம்மளால் இந்த காரியத்தை செய்ய முடியுங்கிறக்காண்டி தான் சொல்றான். உதாரணம், இப்ப ரமலானுடைய மாதம் வந்துருச்சுன்னா எல்லாரும் நோன்பு வைக்கக்கூடியவர்களாக இருக்கும், எந்திரிச்சிருவோம். சுபுவுக்கு என்ன சர்வசாதாரணமா சுபுவுக்கு முன்னாடி எந்திரிச்சு அந்த உணவுகளை எடுத்துக்கிட்டு அந்த அந்த சுபுடைய உணவு, சுபுவுக்கு முன்னாடி நம்ம சாப்பிடக்கூடிய உணவுகளை சாப்பிட்டு விட்டு, சகருடைய உணவை சாப்பிட்டு விட்டு நோன்பை நோக்கக்கூடியவர்களாக இருக்கிறோம். அதற்கு பிறகு சுபு தொழுகையை தொழுகக்கூடியவர்களாக இருக்கிறோம். அப்போ இன்னைக்கு நம்மளால முடிஞ்ச நம்மளால வரக்கூடிய மற்ற 11 மாசமும் முடியாதுன்னு சொன்னா இப்ப தெரியுதா இதை யார் வீம்புக்குனே புறக்கணிக்கிறோம்னு? நம்ம தான் புறக்கணிக்கிறோம். அப்போ அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் நம்மளால செய்ய முடியும்னு சொல்லி தான் தந்திருக்கிறான். இப்ப இந்த எல்லாத்துக்கும் காரணம் சொல்லிட்டு போயிட்டோம்னு சொன்னா அப்ப நன்மை யார் செய்வா? அப்ப நன்மை இல்லாமல் போனோம்னா நம்ம நிலை எந்த அளவிற்கு ஆகிவிடும்? நபி தோழர்களுடைய நிலைமையை பத்தி நம்ம இதுல பார்த்தே ஆகணும். அன்சாரி தோழரை உம்மி மக்தும், கண்ணு தெரியாத ஒரு சஹாபி, அவர் அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட போய் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, சுபு தொழுகைக்கு நான் ஜமாத்தோட வந்து தொழுகணுமா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, வாங்க சொல்லக்கூடிய சத்தம் உங்களுக்கு கேக்குதா? கண்ணு தெரியாத சஹாபி வந்து அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட கேக்குறாங்க, நான் சுபு தொழுகையை ஜமாத்துடன் தொழுகணுமான்னு கேட்கிறப்ப அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, பாங்கு சொல்லக்கூடிய சத்தம் உங்களுக்கு கேக்குதா? கேட்டுச்சுன்னா நீங்க வந்து ஜமாத்தோட தொழுவுங்க, அல்லாஹ்வுடைய தூதர் ஏவுறாங்க. அப்போ ஒரு கண்ணு தெரியாத சகாபிக்கு இந்த ஒரு சூழல், சுபு தொழுகைக்கு வரணுங்கிற அல்லாஹ்வுடைய தூதர் அந்த முக்கியத்துவத்தின் காரணமா தான் வலியுறுத்துறாங்க. அன்சாரி தோழர் ஒருத்தர் ரொம்ப தூரமான இடத்திலிருந்து பள்ளிக்கு வரக்கூடியவர், ரொம்ப லாங், அவர் வீடு தான் இருக்கிறதுலேயே ரொம்ப தூரமான இடத்துல இருந்து நடந்து வரக்கூடியவர். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீ ஏதாவது ஒரு வாகனம் வாங்கி வச்சுக்க கூடாதா? ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, நீ ஒரு ஒட்டகமோ இல்ல ஒரு குதிரையோ வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா லாங்ல இருந்து நீ தொழுகை வர்றதுக்கு தூரத்திலிருந்து நீ பள்ளிவாசலுக்கு தொழுகை வருவதற்கு உனக்கு இலகுவா இருக்குமே அப்படின்னு சொன்னோடனே அந்த நபித்தோழர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் வந்துகிட்டு இருக்கிற ஒவ்வொரு எட்டுக்கும் எனக்கு நன்மை கிடைச்சிருது, நான் போகக்கூடிய ஒவ்வொரு ஸ்டெப்புக்குமே எனக்கு அல்லாஹ் நன்மை எழுதிடுறான், நான் எதற்காக வாகனத்தை வாங்கி என்னுடைய நன்மையை நான் இழக்கணுமா? நான் நடந்தே தான் வருவேன், அதனால நான் நன்மையை பெறக்கூடியவனா இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி பள்ளிக்கு நடந்து வரக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அவ்வளவு ஆர்வமாக வர்றாங்க. இன்னும் சலாமாங்கிற ஒரு கிளையினர், தூரமா வசிச்சுக்கிட்டு இருந்த ஒரு கிளையினர் சொல்றாங்க, நான் மஸ்ஜிது நபவிக்கு பக்கத்திலேயே நாங்கள் எல்லாரும் அந்த கிளையினர் போய் ஒரு இடத்த வாங்கி நம்ம அங்க செட்டில் ஆயிடுவோம், காரணம் என்ன, பள்ளி நமக்கு தூரமாக இருக்கிறது என்பதை அவர்கள் பேசிக்கொள்ளும் பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, நீங்க இங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா உங்களுக்கான நன்மை பள்ளிங்கிறது பக்கத்துல உங்களுக்கு, நீங்க நடந்து போறதுக்கும் தூரத்துல இருந்து நடந்து வர்றதுக்கு கிடைக்கிற நன்மை வேறுபடும் அப்படின்னு சொன்னதும் அந்த சலாமா கிளையினர் சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே பரவாயில்ல, எங்களுக்கு நன்மை தான் முக்கியம், எங்களுடைய நன்மையை பெற்றாதான் நாங்கள் அல்லாஹ்வுடைய அருளில் இருக்க முடியும், அதனால்தான் நாங்கள் சொர்க்கத்தை அடைய முடியும்னு சொல்லி அந்த சலாமாவுடைய கிளையினர் போய் அதே நாங்க இருந்த இடத்துலயே இருந்துக்கிறோம், பக்கத்துல நாங்க மஸ்ஜித் நபவிக்கு அருகில் வரலாம்னு நினைச்சோமே, நாங்கள் நடந்து வந்து தொழுதுட்டு போகக்கூடியவர்களாக இருப்போம், அதனால அதிகமான நன்மையை பெறக்கூடியவர்களாக இருப்போம்னு அவர்கள் அந்த காரியத்தை செய்ய முற்படுறாங்க. இன்னைக்கு நம்மளுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்க நடந்து வரணும்னு சொன்னா அவங்களுக்கெல்லாம் அந்த காலத்துல ஒரு ஸ்ட்ரீட் லைட் இருக்காது, எதுவுமே கிடையாது ஒரு காலகட்டம். அப்ப அவங்களே நடந்து வர தயாரா இருக்கிறாங்க. நமக்கு எல்லா வசதியும் அல்லாஹ் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு நம்ம தொழுகைக்கு வர்றதுல அந்த நன்மையை பற்றி அறியாததனுடைய விளைவாக தான் நம்ம அதில் அலட்சிய போக்குடன் இருக்கிறோம். ஆனால் நபி தோழர்கள் எந்த அளவுக்கு அந்த சுபுடைய விஷயங்கள்ல இருந்தாங்கன்னு நம்ம பார்க்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, முனாஃபிக்கு ரெண்டு விஷயம் தான் பாரமா இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, ஒண்ணு ஃபஜருடைய தொழுகை, மற்றொன்று இரவுடைய தொழுகை. இந்த ரெண்டு தொழுகையும் யாருக்கு பாரமாக இருக்கும்? முனாஃபிக்கு பாரமாக இருக்கும். அந்த முனாஃபிக்குகளுக்கு அல்லாஹ் ஒரு கட்டத்துல சொல்றான், நீங்களாம் அவங்களுக்கு தொழுகவே ஜனாசாவுக்கு தொழுகையே நடத்தக்கூடாது, அந்த அளவுக்கு அல்லாஹ் சொல்றான். காரணம் என்னன்னு சொன்னா, முனாஃபிக்குகளை பற்றி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது நரகத்துடைய அடித்தட்டில் அவர்கள் இருப்பார்கள். அந்த அளவிற்கு ஒரு மோசமான குணம் யார்கிட்ட இருக்குதா? சுபு தொழுகை தொழுகாதவர்களும் இசாவுடைய தொழுகை தொழுகாதவர்களும் தான் முனாஃபிக்குகள் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. முனாஃபிக்குடைய தன்மை இதெல்லாம். அப்ப முனாஃபிக்குடைய நிலைமை நரகத்தில் அடித்தட்டில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, புகாரில பதிவு செய்யப்பட்ட ஒரு செய்தி, ஃபீ ருக்கியா, எனக்கு கனவில் ஒரு சம்பவம் காட்டப்பட்டது. அந்த சம்பவம் என்னன்னு சொன்னா, ஒருத்தருடைய தலையில வந்து மிகப்பெரிய ஒரு கல்லை தூக்கி போடப்படுது. இந்த சம்பவத்தை வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு கனவில் காட்டப்பட்டது. அது யாருக்கு தெரியுமா? யார் சுபு தொழுகாமல் அவர்கள் வீட்டிலே தூங்கிவிட்டார்களோ அவர்கள் தலை நசுக்கப்படுவதாக நான் கனவு கண்டேன் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்போ நம்மளுடைய நிலைமையை நாம் சிந்தித்து பார்க்கணும். அப்ப நமக்கு அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் வெறும் 2 ரக்காத் தொழுகைக்கு எவ்வளவு பெரிய அருளை தர்றான், அவனுடைய பாதுகாப்பை தர்றான், சுறுசுறுப்பை தர்றான், ஆரோக்கியத்தை தர்றான். இன்னும் அல்லாஹ்வுடைய மிகப்பெரிய ரஹமத்தை எல்லாம் சுபுவுக்கு வச்சிருக்கான். ஏன்னா அந்த தொழுகையுடைய நன்மை அடைந்து விட்டோம் தெரிந்து விட்டால் நாம் தவழ்ந்து பள்ளி அடையக்கூடியவர்களாக இருப்போம். எத்தனையோ நபி தோழர்கள் மிகப்பெரிய தூரத்தில் இருந்தாலும் நன்மைக்காக எந்த நேரத்திலும் அல்லாஹ்வுடைய தூதர் காட்டி தந்த அடிப்படையிலே தொழுகைக்கு பள்ளி அடையக்கூடியவர்களாக இருந்தார்கள். இன்ஷா அல்லாஹ் நாம் இந்த ரமலானுக்கு பிறகு ஒவ்வொருவரும் பள்ளி அடைந்து சுபுடைய தொழுகையும் இறைவன் நாடி அனைத்து தொழுகையும் நாம் ஜமாத்துடன் தொழுகக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என கூறிக்கொண்டு எனது உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிர தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.